வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு அருகாமையில் ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. பத்து பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரமும், மானிப்பாய் பொதுச்சந்தையிலிருந்து தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்திலையும், மானிப்பாய் உடுவில் வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகவும், மானிப்பாய் லேடிஸ் காலேஜிலிருந்து நானூறு மீட்டர் தூரமும், மருதனாமடம் சந்தியிலிருந்து இரண்டு கிலோமீட்டருமாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணி வந்து பத்து பரப்பும் வந்து ஐந்து துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. முதலாவது துண்டுக்கு வந்து கட்டுக்கிணறு இருக்குது. அனைத்துமே வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரியாக இந்த ஐந்து துண்டுகளுமே பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு போகிற பாதை வந்து பதினாலு அடி பாதையாக காணப்படுது. பார்வையிடும் பொழுதே காணக்கூடியதாக இருக்கும். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாகவே அயலை கொண்டிருக்குது. பாதுகாப்பான ஒரு அயலை கொண்ட இடத்துல இந்த காணி வந்து அமைந்திருக்குது. மருதடி பிள்ளையார் கோயிலுக்கு அருகாமையிலேயே முழுமையாகவும் வந்து வீடுகளால் சூழப்பட்ட ஒரு பகுதியாக காணப்படுது. அவ்வாறு ஒரு வீடுகளால் சூழப்பட்ட பகுதியிலே இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்கு. விற்பனைக்கு வருவது மிக அரிதான இடம் ஒன்றில் வந்து இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இப்பொழுது நாங்கள் இந்த காணியினுடைய விலை தொடர்பாக பார்வையிடுவோம். முதலாவது, இரண்டாவது துன்றுகள், இந்த மூன்று துன்றுகளினுடைய விலையும் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் என்பது கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் ஐந்தாம் துண்டுகள் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் என கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு முழு துண்டினுடைய விலையுமே கதைச்சு பேசி குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இதில் பார்வையிடுவது தான் மானிப்பாய் உடுவில் வீதி. இதிலிருந்து இரண்டாவது காணியாக இது அமைந்திருக்குது. இதில் பார்த்தீங்களென்று சொன்னால் பதினாலு அடி பாதை விடப்பட்டிருக்குது. இதில் பாதை வந்து ஒரு சைட்டால் விடப்பட்டிருக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து துண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. நான் கூறியிருந்தது போல் முதலாவது துண்டில் வந்து கட்டுக்கிணறு காணப்படுது. அது இதிலே நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது முதலாவது துண்டாக காணப்படுது. இதுக்குள்ளே வந்து கட்டுக்கிணறும் வந்து அமைந்திருக்குது.
என்னுடைய இந்த காணொலியை பார்வையிடும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் இதிலே விளம்பர சேவை என கொடுக்கப்பட்டிருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடையது. என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் மேலதிக தொடர்புகள் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி நேரடியாக நீங்கள் கதைச்சு பேசி பார்வையிட்டு வாங்கி கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக காணியை சென்று பார்வையிடுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் கதைச்சு பேசி வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.